அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதான் மந்திரி ஸ்ராம் மாந்தன் பென்ஷன் யோஜனா அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு பென்ஷன் ஸ்கீம் வந்து புதுசாக இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பென்ஷன் ஸ்கீமில் யாரெல்லாம் பயனடையலாம், ஸோ அது எப்படி ஜாயின் பண்ணிக்க முடியும், ஸோ அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பென்ஷன் ஸ்கீமை பற்றி ஃபுல் தகவல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினை நம்புகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே டைரெக்டாக போயிடலாம். ஸோ இப்போது இந்த pm S M B Yojana அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரதான் மந்திரி ஸ்ராம் மாந்தன் யோஜனாவில் யாரெல்லாம் பயனடையலாம் அப்படின்னா அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒழுங்குபடுத்தப்படாத தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மாதந்தோறும் மூவாயிரம் ரூபா கொடுக்கக்கூடியது தான் இந்த திட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ஒழுங்குபடுத்தப்படாத தொழிலாளர்கள் அப்படின்னா யார் யார் அப்படின்னா, ரிக்ஷா ஓட்டுறவங்க, தெரு வியாபாரிகள், மூட்டை தூக்குறவங்க, செங்கல் சூளை தொழிலாளர்கள், கைத்தறி தொழிலாளர், கட்டுமான தொழிலாளர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இது போன்ற தொழிலாளர்கள் எல்லாமே வந்து ஒழுங்குபடுத்தப்படாத தொழிலாளர்கள், அதாவது அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க எல்லாருமே இந்த திட்டத்தின் கீழே பயனடையலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான தகுதிகள்லாம் இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தப்படாத தொழிலாளர்கள் தான் இணைய முடியும். அரசு துறையில் இருக்கக்கூடியவங்க இந்த திட்டத்தில் இணைய முடியாது. ஆல்ரெடி முன்னாடி சொன்ன மாதிரி ஒழுங்குபடுத்தப்படாத தொழிலாளர்கள் யார் யார் அப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த தொழிலாளர்களில் அவங்களுடைய ஏஜ் குரூப் வந்து பதினெட்டுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ அந்த தொழிலாளிகள் மட்டும்தான் இந்த திட்டத்தில் இணைய முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மாத வருமானம் பதினஞ்சாயிரத்துக்கு குறைவாக இருக்கணும். பதினஞ்சாயிரம் அல்லது அதற்கு குறைவாக இருக்கணும். அடுத்து வருமான வரி செலுத்துபவராக இருக்கக்கூடாது. அதாவது பேன் நம்பர், பேன் அட்டை வச்சிருக்கிறவங்களா இருக்கக்கூடாது அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக வந்து ஆதார் கார்டும் பேங்க் அக்கௌண்ட்டும் சேவிங் பேங்க் அக்கௌண்ட்டும் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இந்த தகுதியெலாம் இருக்கவங்க தான் இந்த திட்டத்தின் கீழே இணைய முடியும். ஓகே, இந்த திட்டத்திலோடைய ப பலன் அப்படின்னு பார்க்கும்போது மாதந்தோறும் மூவாயிரம் ரூபா பென்ஷன் கிடைக்கும். ஸோ அந்த அறுபது வயசுக்கு பின்னாடி அந்த தொழிலாளிக்கு மூவாயிரம் ரூபா வந்து பென்ஷனாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஓகே, இப்போ வந்து இந்த தொழிலாளிகள் இணையிறது அப்படிங்கிறது என்னென்ன அப்படிங்கிற தகுதி எல்லாமே சொல்லணும். ஸோ இதில் எப்படி பென்ஷன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஏஜுக்குமே வந்து ஒரு கான்ட்ரிபியூட் அமௌண்ட் வச்சுருக்காங்க. ஸோ பதினெட்டு வயசு அப்படின்னு பார்க்கும்போது அறுபது வயசு வரலும் நீங்கள் வந்து பென்ஷன் அறுபது வயசு வரலுமே நீங்கள் வந்து மாதந்தோறும் ஒரு அமௌண்ட் வந்து கொடுக்கணும். ஸோ அந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா நீங்கள் வந்து மாதந்தோறும் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்குவாங்க. கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ மொத்தமாக வந்து நூற்றி பத்து ரூபா வந்து மாதத்துக்கு நீங்கள் இந்த பென்ஷன் ஸ்கீமுக்காக உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த பென்ஷன் அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதே நீங்கள் பத்தொம்போது வயசாக இருந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டு ரூபா. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்குமே ஒரு ஒரு அமௌண்ட் வந்து இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் இப்போ இருபத்தொம்போது வயசு அப்படிங்கும்போது அறுபது வயசில் நீங்கள் வந்து இப்போ ரிட்டையர்டு ஏஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் வந்து மாதந்தோறும் நூறுரூபா கொடுக்கணும். ஸோ கவர்மெண்ட்டும் வந்து நூறுரூபா கொடுப்பாங்க. ஸோ இரநூறுவாயா உங்களுடைய பென்ஷன் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்குமே நீங்கள் எவ்வளோ மினிமம் அமௌண்ட் வந்து மந்த் மந்த்லி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து மந்த்லி டைரெக்டாக டெபிட் பண்ணிக்குவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏஜ் என்னவோ அந்த ஏஜுக்கான அமௌண்ட் வந்து நீங்கள் இதுலேருந்து இந்த கொடுத்துருக்கூடிய இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு வீடியோவில் தெரியக்கூடிய இந்த ஸ்க்ரீன்லேருந்து நீங்களே கால்குலேட் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுடைய ஏஜ் வந்து இப்போ நாற்பது அப்படின்னா நீங்கள் மந்த்லி வந்து டொன் டொன் டூ ஹண்ட்ரட் கொடுக்கணும். ஸோ கவர்மெண்ட் வந்து டூ ஹண்ட்ரட் கொடுக்கும். ஸோ உங்களுடைய அக்கௌண்ட்டில் சேவிங் பென்ஷன் அக்கௌண்ட்டில் நானூறுரூவாயை வர வச்சுக்குவாங்க. ஸோ ஆஃப்டர் அறுபது வயசுக்கு பின்னாடி உங்களுடைய உங்களுக்கு மாதம் மாதம் வந்து மூவாயிரரூவா வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகிட்டு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அப்படின்னா ஆதார் கார்டு கண்டிப்பாக தேவை. அது இல்லாமல் சேவிங் பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும், பர்த் சர்டிஃபிகேட் அண்ட் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யும் சான்றிதழ் இருக்கணும். இது எல்லாமே நீங்கள் வந்து உங்களுடைய தாசில்தார் ஆஃபீஸஸ் மூலமாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். நிறையவே இ சேவை சென்டர்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, அங்கேயே கூட நீங்கள் இதுக்கான இதுக்காக வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை நீங்கள் வந்து பத்து வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் இந்த இந்த ஸ்கீம்லேருந்து டிஸ்கண்டினியூ பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கட்டியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டு ப்ளஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதே வந்து நீங்கள் பத்து வருஷத்துக்கு மேலே கட்டியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கட்டின அமௌண்ட்டு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ரீமியம் அமௌண்ட்டும் உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுத்து கொடுத்துருவாங்க. ஒருவேளை இதில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் வந்து இறந்துடுறாரு அப்படின்னா அதை வந்து அவங்களுடைய ஒய்ஃப் வந்து கண்டினியூ பண்ணிக்க முடியும். இதே வந்து ஹ ஒய்ஃபாக இருந்தாங்க அப்படின்னா ஒய்ஃப் இறந்துட்டாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து கண்டினியூ பண்ணிக்க முடியும். இல்லை என்னால் கண்டினியூ பண்ணிக்க முடியாது, எனக்கு அமௌண்ட் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இறந்துற பட்ச இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து இதுலேருந்து டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு நீங்கள் கட்டின அமௌண்ட்டையும் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டையும் நீங்கள் வாங்கிக்க முடியும். ஆஃப்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு பென்ஷன் வந்துட்டுருக்கு. அப்போ வந்து உங்கள் ஹஸ்பண்ட் இறந்துடுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய ஒய்ஃபுக்கு வந்து அந்த பென்ஷன் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனால் வந்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு மட்டும்தான் வரும், அவங்களுடைய சன்ஸுக்கு வந்து வராது, சன் ஆர் டாட்டருக்கு வந்து வராது இந்த ஸ்கீம் மூலமாக. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணிக்கிறது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி சென்டரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிறது மூலமாக இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்க முடியும். So locator dot C S C cloud dot in அப்படிங்கக்கூடிய வெப்சைட் மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி சென்டரில் நீங்கள் லொக்கேட் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு இந்த ஸ்கீமுக்காகவே தனியாக ஒரு டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்காங்க, one eight double zero two six seven six triple eight அப்படிங்கக்கூடிய இந்த டோல் ஃப்ரீ நம்பர். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி மேலும் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேட்டுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சிஎஸ்சி சென்டர் வச்சிருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ வந்து இப்போது நான் இந்த நீங்கள் வீடியோ இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டைமில் வந்து அப்லோட் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம். ஸோ அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் எப்படி வந்து இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிற வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ thanks for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல ஒரு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.